வீட்டில் நம்மக்கிட்ட காய்கறி இல்லாமல் கூட இருக்கும். அந்த டைமில் இது செய்யணும். இதை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டு. சப்பாத்தி, சாப்பாடு, தோசைக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றி சாப்பிடும்போது. நம்ம டக்குன்னு ஒரு முறை எதாவது செய்யணும்னு நினைக்கும் போது இப்படி செஞ்சு சாப் செஞ்சு சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். காய்கறியே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயத்தை வச்சு இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஒரு கப்பு இதில் அடித்து சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் உளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தயிரில் நல்லா கலந்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், பார்த்து போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். மூடி எடுத்து வச்சிடலாம். மண் சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சுருக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு விட்டுருக்கிற நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம் இது செய்யறதுக்கு, இல்லை கல்லெண்ணெய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுடலாம். கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்க பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். சோம்பு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு ஏழு பல்லு பூண்டு எடுத்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா பூண்டு செவந்து வரட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பாருங்கள், நல்லா பொரிஞ்சு பூண்டு செவந்து வருது. இப்போ நாம் வந்து பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து. கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி போட்டுக்கிறோம் இல்லையா, இந்த வாசம் பூரா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து எல்லாம் சேர்த்து வதக்கி விடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. நல்லா சேர்ந்து இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வாசம் பாருங்கள், அவ்வளோ வாசமாக இருக்குது. நம்ம போட்ட சோம்பு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் வதங்கி வரும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நாம் தயிரில் கலந்து வச்சோம் இல்லையா அந்த வெங்காயம் எல்லாம், இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் எப்படி இருக்குதுன்னு இப்போ பார்த்துக்கலாம். உப்பு காரம் பத்தலைனா கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. ஸ்டவ்வை மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, வீட்டில் நம்ம கிட்ட காய்கறி இல்லாமல் கூட இருக்கும். அந்த டைமில் இது செய்யணும். இதை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட். பாருங்க, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். பாரு, வெந்து போச்சு, இறக்கி வச்சிடலாம்.